ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி காய் காய் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் உரிச்சாச்சு. உரித்து ஒரு கழுவி கழுவி கட் பண்ணிக்கோங்க. நல்லா நீட்டாக பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவு வர மாதிரி கட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக கட் பண்ணிட்டோம். நம்ம ஒரு நாலு வெங்காயம் எடுத்துருக்கோம். பாருங்கள்
சார்ஜ் நீ ஃபோன் சார்ஜ்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணியாச்சு.
சார்ஜ்
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஏதாவது வெங்காயத்தை கட் பண்ணியாச்சு. அடுத்து பீன்ஸ் எடுத்துக்கலாம். பீன்ஸ் கொண்டா
அது எப்படி போடுற? முறம் அசிங்கமாக கிடக்குது.
நம்ம வாங்க. அடுத்து பாருங்கள், பீன்ஸ் குவிக்கலாம். பீன்ஸ் துண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. அந்த சைடு தோலை உரிச்சிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணுங்கள். பாருங்கள் பாருங்கள் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இந்த அளவு கட் பண்ணிக்கோங்க.
ஒரு பக்கமே வைக்க வராதா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்து கேரட் கட் பண்ணிக்கலாம். கேரட் பாருங்கள், சீவி வச்சுருக்கோம். ரெண்டாக அறுத்துக்கோங்க. பாருங்கள், சீவி வச்சு நீட்டாக கட் பண்ணுங்கள். ரொம்ப கொஞ்சம் பெருசாக கட் பண்ணுங்கள்.
டிவி ஆஃப்
அதை பாருங்கள், கட் பண்ணியாச்சு.
அதுவே கலக்குடா.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பாருங்கள், உருளைக்கிழங்கு சீவி வச்சுருக்கோம். இதையும் அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
அது கொஞ்சம் பெருசாக கூட போடு, ஒன்றும் தப்பு இல்லை.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மூணாக வெட்டினா போதும், ஏன்னா வெந்தா இதாயிரும்.
பாருங்கள், அடுத்து வாங்க தக்காளி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க தக்காளி பூரா கட் பண்ணியாச்சு. பாருங்கள், போதுமானது.
நான் போய் அதில் வைக்கிறேன்.
பாருங்கள், அதுக்கு தேவையான கொத்தமல்லி புதினா தனியாக வச்சுருக்கோம். பாருங்கள்,
குட்டி சைஸ் லெமன்.
பாருங்கள், ஒரு சின்ன லெமன் எடுத்துக்கோங்க, அது புளிஞ்சு விட்றதுக்கு.
போதும்.
பாருங்கள், போதும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இதை பாருங்கள், நல்லா வெட்டி வச்சுருக்கோம். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலாம்னு.